வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கர்ணன். கர்ணனை பத்தி அவருடைய இந்த தர்மம், தானம் சொல்லக்கூடாது, தர்மம் தான். அந்த தர்ம பிரபுவை பத்தி பேசும்போது ஆங்கிலத்துல கண்டிப்பா இது வந்து சேரிட்டி கிடையாது, டொனேஷன் கிடையாது, இல்ல கொஞ்சம் மேல ஜெனராசிட்டி அப்படின்னு சொல்லாமான்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாது. நம்ம வேற ஏதாவது ஒரு விஷயங்கள் தோண்டி பார்ப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு தோணுச்சு. இப்படி பார்க்கும் பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, தான வீரர் இது யாருன்னா, he is a hero of giving, someone who gives without limits. அதாவது எந்த ஒரு லிமிடேஷனும் இல்லாம கொடுக்கிறவர் தான வீரர். இரண்டாவது பாத்தீங்கன்னா மகாதானி. இதுல சுப்ரீம் கிவர். இந்த சுப்ரீம் கிவர் அப்படின்னா whose generosity can be not be within limits. அதாவது சில சமயங்களில் அவர்களுக்கு தெரியும் மற்றவர்கள் நான் கேட்பது தனக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில முடியும் அப்படின்னு தெரிஞ்சும் எடுத்து கொடுப்பாங்க. அடுத்து தியாகபதி. இது என்ன அப்படின்னா இவர்கள் தான் lord of sacrifice, a person who sacrifice everything for others. கடைசியா அனுகிரக மூர்த்தி. இவர் a walking for blessings who fulfills every request. இப்படி நடக்கின்ற போதே அவர்கள் மற்றவர்கள் கேட்பதை அதை எல்லாத்தையும் பூர்த்தி செய்யக்கூடியவர். The best word இந்த நாலு இதுல அப்படின்னு பார்க்கும் பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா மகாதானி. இதுதான் கரெக்டான வேர்டு அவரை வந்து சொல்றதுக்கு. So this is the most powerful single word where we can use uh, for Karnan's actually what all the sacrifices that he has done till his death. The one who gives away everything as for their sake. Even at the end of the moment, end of the moment when he was about to die, அப்ப கூட பாத்தீங்கன்னா உயிர் போகல. அந்த உயிர் போகணும் அப்படின்றதுக்காக அவருடைய கடைசியா வந்து அந்த ரத்தத்தை வந்து எப்படி கேட்பாரு அப்படின்னா, கிருஷ்ணர் இதுவரை நீங்கள் செய்த எல்லா தர்மத்தையும் எனக்கு கொடுப்பையாக அப்படின்னு சொல்லி அந்தரன் போல வேடமிட்டு வர்றாரு பார்த்தீங்களா. அந்த சமயத்திலையும் எடுத்து அந்த ரத்தத்தை எடுத்து கொடுப்பாங்க. ஸோ இப்படி பார்க்கின்ற பொழுது கர்ணனுடைய இந்த கொடை வள்ளல் தன்மை இருக்கு பார்த்தீங்களா, இது மிகப்பெரிய அளவில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகள், அப்புறம் தெருக்கூத்தாடிகள், புதுசா வந்து பெரிய அளவில் மாற்றங்கள் உருவாக்கணும்னு இருக்கிறவங்க, இவனுங்களுக்கெல்லாம் யாரை நம்ம வந்து நம்பணும், நம்பக்கூடாது, நமக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க யாரு, யாரு நல்ல ஒரு நல்லாட்சி செய்பவர்கள் அப்படின்றதுல கொஞ்சம் கவனமா இருந்து செயல்பட்டால் நாடு செழிப்பாக இருக்கும், அமைதியாக இருக்கும் என்பதில் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்லிடுறேன். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே my dear friends, இந்த காணொலியை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. Thank you.